தயவாய் பொறுத்து மன்னித்தருளும்
படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள் உண்டு ஆண்டவரே.
ஆண்டவரே.
ஒரு விசை மன்னிங்கப்பா, மன்னிங்க. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், உடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் நடந்த காரியங்களை இந்த காலை பொழுதுல உம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம்.
மன்னிங்க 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 மன்னிங்கப்பா மன்னிங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களை கழுவி நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே.
ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
பரிசுத்தப்படுத்துவீராக, பரிசுத்தப்படுத்துவீராக, தூய்மையாக்கும், வழி நடத்துங்கப்பா, வழி நடத்துங்கப்பா.
உள்ளும் புறமும் எங்களை கழுவி தூய்மையாக்கி பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. இந்த காலை பொழுதுல ஒரு புதிய அபிஷேகத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே நீங்க ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோமப்பா.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடட்டும். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஐயா.
மூடிக்கொள்ளட்டும், நிரப்பட்டும் அப்பா,
இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக.
தாங்கி நடத்தட்டும் அப்பா.
ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடிக்கொள்வீராக.
உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே, நீர் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. இப்பொழுதும் கூட உண்மையாய் உம்மை நோக்கி பார்த்து துதித்த ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட வந்து வாசம் பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நடத்துங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வாசம் பண்ணுவீராக. ஆமாண்டவர்
இந்த வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம்.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நீங்க எங்களோடு பேசுங்கப்பா.
பேசுங்கப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகள் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை இந்த காலை பொழுதுல தந்து எங்களை வழிநடத்துவீராக.
கர்த்தர் தந்தருளுவீராக, வழி நடத்துங்கப்பா.
அப்படி திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம்.
Thank you Jesus.
மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் ஆமென். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம். ஆகாய் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும், ஒன்னிலிருந்து பத்தொன்பது வரைக்கும். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பத்தொன்பது வரைக்கும்.
ஏழாம் மாதம் இருபத்தாறாம் தேதியிலே ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. அவர்,
நீ செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனோடும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனோடும் ஜனத்தில் மீதியானவர்களோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
இந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்களில் உங்களுக்குள்ளே மீந்திருக்கிறவர்கள் யார்? இப்பொழுது இது உங்களுக்கு எப்படி காண்கிறது? அதற்கு இது உங்கள் பார்வையில் ஒன்றுமில்லாதது போல் காண்கிறதல்லவா?
ஆனாலும் செருபாபேலே, நீ திடன் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன் கொள். தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோடே உடன்படிக்கை பண்ணின வார்த்தைகளின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார். பயப்படாதேயுங்கள்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையையும் அசைய பண்ணுவேன்.
சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன். சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார். இந்த ஆலயத்தை மகிமையினாலே நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
தரியுவின் இரண்டாம் வருஷம் ஒன்பதாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலே ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. அவர்,
ஒருவன் தன் வஸ்திரத்தின் தொங்கலிலே பரிசுத்த மாம்சத்தை கொண்டு போகையில் தன் வஸ்திரத்தின் தொங்கல் அப்பத்தையாகிலும் சாதத்தையாகிலும் திராட்சரசத்தையாகிலும் எண்ணெயையாகிலும் மற்றெந்த போஜன பதார்த்தத்தையாகிலும் தொட்டால் அது பரிசுத்தமாயிருக்குமோ என்று நீ ஆசாரியரிடத்தில் வேத நியாயத்தை பற்றி கேள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக, பரிசுத்தமாகாது என்றார்கள்.
பிணத்தால் தீட்டுப்பட்டவன் அவைகளில் எதையாகிலும் தொட்டால் அது தீட்டுப்படுமோ என்று ஆகாய் பின்னும் கேட்டான். அதற்கு ஆசாரியர்கள் பிரதித்திரமாக தீட்டுப்படும் என்றார்கள்.
அப்பொழுது ஆகாய், அப்படியே இந்த ஜனங்களும் இந்த ஜாதியாரும் என் சமூகத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்ல கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய கைகளின் எல்லா கிரியைகளும் அப்படியே இருக்கிறது. அவர்கள் அங்கே கொண்டு வந்து படைக்கிறதும் தீட்டுப்பட்டிருக்கிறது.
இப்போதும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படி ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டது முதல் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள்.
அந்த நாட்கள் முதல் ஒருவன் இருபது மரக்காலாக கண்ட அம்பாரத்தினிடத்தில் வந்தபோது பத்து மரக்கால் மாத்திரம் இருந்தது. ஒருவன் ஆலையின் தொட்டியில் ஐம்பது குடம் மொள்ள ஆலையினிடத்திலே வந்தபோது இருபது குடம் மாத்திரம் இருந்தது.
கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் கல்மழையினாலும் உங்களை உங்கள் கைகளின் வேலையிலெல்லாம் அடித்தேன். ஆனாலும் நீங்கள் என்னிடத்தில் மனதை திருப்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இப்போதும் இதற்கு முந்தின காலத்தில் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள். ஒன்பதாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியாகி இந்நாள் முதல் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்பட்ட அந்நாள் வரைக்கும் சென்ற காலத்தில் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள்.
களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்தில் ஆண்டவரை தொழுது கொள்வதற்கு நம்ம எல்லாரையும் ஒன்று கூடி வர பண்ணின கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். வேதம் சொல்லுகிறது, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். தொலைக்காட்சி நிலையத்தில் நாங்களும் தங்கள் தங்கள் வீடுகளில் நீங்களுமா இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிற இந்த நேரம் நல்ல ஒரு கிருபையை பெருக்கி கொடுக்கிற ஒரு நல்ல நேரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியை நம்ம இதற்கு முனவோட பார்த்தாலும் கூட மறுபடியும் சில வார்த்தைகளை கவனிக்கப் போகிறோம். இங்கே ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இந்த ஆலய கட்டுமான பணிகளை குறித்து எழுதி வச்சிருக்கிறார். யார் இந்த ஆகாய் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, இவர் ஒரு தீர்க்கதரிசி. அதுக்கு முந்தின அதி அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆமாம், அழகா முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் யார் இவருன்னு புறப்பட்டிருக்கும். சரி, ஒரு தீர்க்கதரிசி. சரி சரி. இப்போ சர்ச்சு கட்டுறதுக்கு இன்னும் காலம் வரல அப்படின்னு ஜனங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன சூழ்நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. சர்ச்சை கட்டாதபடிக்கு உடைந்து தகர்ந்து நொறுங்கி போய் கிடக்கிறது. இந்த சூழ்நிலை தான் அங்கே எல்லாமே சிறையிருப்பு வந்து மீந்து வாராங்க. அதனால் ஆண்டுடைய ஆலயத்தை யாரும் கட்டுறதற்கு மனசே இல்லாமல் போன ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் யோசுவா, அருமையான செருபாபேல் இவங்களை கொண்டு ஆண்டவர் கட்டுகிறார். அதை நம்ம நமக்கு புரிஞ்சிருக்கிறோம், ரைட்டா? இப்போ ஜனங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து எண்ணமில்லாதபடிக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனால ஜனங்கள் ஆண்டவருக்குள்ள ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த ஆலயம் உடைந்து கிடக்குதே, ஒரு கல்லுக்கு மேலே ஒரு கல் இல்லாதபடிக்கு உடைஞ்சு கிட தகர்ந்து போய் கிடக்குதே, ஆனால் இவங்க அதை கட்டுறதுக்கு காலம் வரலன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் யார்ட்டெல்லாம் பேசினார் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்த்தோம். செயல்தியேலின் குமாரன் செருபாபேல், யூதாவின் தலைவன் அதாவது அடுத்தாக்கள் யோசுவா, இப்படி இவங்க கிட்டலாம் பேசுகிறார். சரி, ஆண்டவர் பேசுகிறார். இதுக்கு முன்னாடி நீங்கள் இதை கெட்டாமல் போனபடியினால நீங்கள் எப்படி இருந்தீங்க தெரியுமா? நீங்கள் ஒருத்தன் அம்பாரத்துக்கிட்ட வந்தா அங்கே இருபது மரக்கால் இருக்கும்னு நினச்சி வர்றீங்க, அங்கே பத்து மரக்கால் தான் இருக்குது.
திராட்சை தொட்டிக்கிட்ட வந்து அங்கே அங்கே வந்தீங்கன்னா ஐம்பது குடம் மொள்ள வந்த போது அங்கே இருபது குடம் தான் இருந்துச்சு. அப்படி நீங்கள் குறைவுபட்டு போனீங்க. இப்போ நினச்சி பாருங்க, சர்ச்சை கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறத ஒரு காரியத்தை பார்க்குறோம். பத்தொம்போதாவது வசனத்தில் ஒன்று களஞ்சியத்தில் தானியம் இல்லை, திராட்சை செடியும் அத்திமரமும் மாதுளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கலை, ஆனாலும் இன்னிலிருந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை பார்க்குறோம். எப்போ சொன்ன வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்னையிலிருந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்குறோம். ஒருவேளை அநேகருடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்களாக இந்த வார்த்தைகளை பிடித்துக் கொள்கிறோம். இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையை நமக்கு சொந்தம்னு எடுத்துக்கிடுறோம். ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆண்டவரும் அதான் சொல்றாரு, இன்னிலிருந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். இப்போ இதுக்கு முன்னாடி ஏன் இந்த ஆசீர்வாதம் நமக்கு வரல? அதை நம்ம யோசிக்கணும்ல. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருன்னா, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றதுக்கு முன்னாடி இப்ப இதுவரைக்கும் ஏன் ஆசீர்வதிக்கலை? ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல நாம நம்முடைய நாட்டத்தை செலுத்தலை, நம்முடைய அக்கறையை செலுத்தலை, அவர் செய்ய சொன்ன காரியத்தை செய்யலை. அதனால தான் நல்லா கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் எத்தனையோ காரியங்களை செய்ய சொல்லி இருக்கிறார், நம்ம செய்யலை. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இன்னையிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். தொழிலா இன்னையிலிருந்து ஆசீர்வாதமா இருக்கும், வியாபாரமா இன்னையிலிருந்து ஆசீர்வாதமா இருக்கும், சுக நலனா இதுவரைக்கும் கிடைக்கலையா இன்னைக்கு சுகமுண்டாகும், வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளா இன்னைக்கு நடக்கும். ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இதை செய்கிறோமா செய்கிறோமா? ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? வேற ஒன்றும் வேண்டாம், நம்முடைய அன்னாள் சகோதரியை எடுத்துக்கொள்ளுங்களேன். யாரு? எல்கானாவின் மனைவி, ரைட்டா? இந்த எல்கானாவின் மனைவி அன்னாள் சிஸ்டர் சர்ச்சைக்கு போனாங்க, உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. பண்டிகையை கொண்டாட போனாங்க. ஆனால் என்னைக்காவது தன்னுடைய மனதை ஆண்டவருக்கு கொடுத்தாங்களா? மனதார ஆண்டவருக்கு மகிமை செலுத்தினாங்களா? இல்லையே. பாருங்க, என்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் போய் இருதயத்தின் பாரத்தை எல்லாம் ஊத்திட்டாங்களோ, அதான் என்ன அர்த்தம்? தேவ சமூகத்தில் முழு பிரியத்தை வைத்திருக்கிற ஒரு அன்பு, அன்பை செலுத்திட்டாங்களோ அதுக்கப்புறம் துக்கமாக இருக்கல. அன்று முதல் அவங்களுடைய துக்கம் மாறிற்று, அன்று முதல் சந்தோஷம் உண்டாயிற்று, அன்று முதல் மனமகிழ்ச்சி உண்டாயிற்று, அன்று முதல் எதிர்பார்த்த நன்மை உண்டாயிற்று. சரியா? இன்னைக்கிலிருந்து இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்னா அதான் அர்த்தம். செய்யக்கூடியதை நம்ம செய்யலையே, இங்கே ஆலயத்தை கட்டும கட்டுமான பணியை செய்யலையே. தரியு ராஜா அப்படிங்கிற ஒரு காலத்தை தான் இதெல்லாம் நடக்குது. தரியுவை குறித்து வரலாற்று ச இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, அதை நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். இது ஏன் சொல்ல வரேன், இன்று முதல் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிற கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா அன்னையிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவார்ல. இன்று முதல் அன்னாள் அதுக்கப்புறம் துக்கமுகமாக இருக்கல. ஆபிரகாம் அழைத்த அழைப்பை அப்படியே ஏற்றுக்கொண்டு வந்தார். அன்றையிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு யாக்கோபு பாருங்க, ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். அங்கன்னு ஒரு அங்க ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. ஆண்டவர் உன் பேர் என்னப்பா? யாக்கோபு. உன் பேர் இனி யாக்கோபு இல்லை, இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மாற்றி அவனை ஆசீர்வாதத்தோடு அனுப்புறதை பார்க்கிறோம். ஒரு மாற்றம் உண்டாகும் போது ஆண்டவரும் செய்ய நினைக்கிறதை நமக்கு செய்வார். இப்படி வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும். ஆபிரகாமை போல அழைக்கப்பட்ட அழைப்பை அப்படியே ஏற்றுக்கிடணும். யாக்கோபை போல அவன் நமக்குள்ள ஒரு மாற்றம் வரணும். நீர் என்னை ஆண்டவரை நோக்கி, இதுவரைக்கும் மனுஷனை நம்ம ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு என்னெல்லாமோ ஐடியா பண்ணியாச்சு, இப்போ ஆண்டவரை பிடிச்சு கேட்கிற ஒரு காரியம், அன்னாளை போல ஆலயத்தில் வந்து இருதயத்தெல்லாம் ஊத்துற ஒரு காரியம். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். இன்று முதல். அன்பனவர்களே, நல்ல ஒரு காரியத்தை நம்ம பா பைபிளில் பார்க்குறோம். நிறைய விஷயங்களில் நம்ம இதுவரைக்கும் கொஞ்சமாகவே இதுவரைக்கும் ஆசீர்வாதம் இல்லாமலே ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு நம்மை பலப்படுத்துகிறார். இன்னையிலிருந்து என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிஞ்சியன்னா, இன்னையிலிருந்து எனக்கு செய்யக்கூடிய ஆராதனையை கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா, இன்னையிலிருந்து அவன் ஆலயத்தை நேசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, இன்னையில இருந்து உலகத்து மனுஷனை பார்த்து ஏமாந்து போகாம என் முகத்தை தேடுனீங்கன்னா இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். மறுபடியும் சொல்லுகிறேன், அன்னாள் சகோதரருடைய வாழ்க்கையில் உள்ள துக்கம் சந்தோஷமா மாறிற்று. எதிர்பார்த்தது ஒரு சாமுவேல், அதுக்கப்புறம் ஆண்டவர் குழந்தைகளை கொடுத்து இன்னும் பலப்படுத்துறதை பார்க்கிறோம். இன்றையிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார்னா எவ்வளவு பெரிய மேன்மை பாருங்க. அதுக்கு செய்யக்கூடிய காரியம் இதுதான். எனக்கு காலம் வரல, நேரம் வரல, இல்லை நேரமே இல்லை அப்படின்னு சொல்ற அனுபவத்தெல்லாம் விட்டுட்டு அனுபவத்தெல்லாம் விட்டுட்டு ஆலயத்தை கட்டுறதுக்கு நீங்க சரியா வந்துட்டீங்கன்னா ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கும் அன்னாளை போல தேவனை துதிப்பதற்கு ஸ்தோத்தரிப்பதற்கு மனசை திருப்பிட்டோம்னா ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமா, யாக்கோபை போல ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழியேன்னு சொல்லி அவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை போல அழைத்த அழைப்பை அல்லல் தட்டாமல் அவர் சொன்ன பாதையில போக ஆரம்பிச்சிட்டோம்னா இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படி எத்தனையோ காரியங்களை பார்க்கலாம். சகேயுவை கூட பாருங்க. ஆமா, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு எவ்வளவு பெரிய சந்தோஷம். இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிற இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்கிற வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அதுக்கு செய்யக்கூடிய காரியம் முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு அவரிடத்துல அன்பு கூறுவோம். அவர் வச்சிருக்கிற மேன்மையை பெற்றுக்கொள்ளலாம். சரியா? அந்த சந்தோஷத்தோடு கூட அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிற கர்த்தர், அப்பா அந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோடு இருக்கிறாங்களோ அந்தந்த ஆசீர்வாதங்களை பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் இருந்து வருகிற அந்த நிறைவான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்வீரா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்களில் யார் யார் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ அந்த ஆத்துமாக்களுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். அந்த சகோதர சகோதரிகளுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஒரு மனம் திரும்புதல் உண்டாகட்டும் ஐயா, ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும் ஐயா. பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவரே, எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்பட, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட இந்த ரட்சிப்பை என் ஆண்டவர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா பாவ பழக்க வழக்க அடிமைத்தனத்தில் இருந்து பிள்ளைகளை பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த குடும்பங்களில் யார் யார் வியாதியோடு கூட இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கிறோம். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் சரீரத்தில் ஆரோக்கியத்தை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீரா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது மாறுவதாக ஒரு அற்புதத்தை காண செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை காண செய்வீரா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. குடும்பங்களிலே காணப்படுகிற தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா. குடும்பத்தில் காணப்படுகிற பண கஷ்டங்கள் மாறட்டும் ஐயா. குடும்பத்தில் காணப்படுகிற வேலையில்லாத கா திண்டாட்டம் மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல வேலைகளை கொடுத்து பொருளாதாரத்தில் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. பிதாவே, உம்முடைய சமூகத்தில் கேட்கிறோம், ஒவ்வொரு திருமண தடைகளை மாற்றி திருமணங்களை நிச்சயித்து பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் ஒழு நேர்த்தியாய் நடந்து முடிக்க தேவையான பொருளாதார வசதிகள் தேவைகள் அத்தனையும் தேவனாகிய கர்த்தர் சந்தித்தருள்வீராக. கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. திருமணமாகி பல ஆண்டுகளாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையிலே குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவு, சண்டை சச்சரவு, போட்டி, பொறாமை, பகை இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக.
விலகட்டும், உண்டாகட்டும் ஆண்டவரே.
சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும் அப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள், செய்கிற வியாபாரங்கள், செய்கிற தொழில் அத்தனையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக.
ஆசீர்வதிங்கப்பா. தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக.
கிருபைகள் பெருகட்டும்.
பெருகட்டும் அப்பா.
இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க.
கர்த்தர் காண பண்ணுவீரா.
இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே, இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் தொடரட்டும் அப்பா. இன்னும் தகப்பனை, என்னென்ன காரியங்களினால் அன்னைக்கு பிள்ளைகள் குழம்பி போய் இருக்கிறாங்களோ, கண்ணீரோடு நிற்கிறாங்களோ, ஐயோ இது எனக்கு இன்னைக்கு நடக்கணுமே, இதை நான் எப்படி முடிப்பேன், இது எப்படி எனக்கு நடக்கும், எப்படி கிடைக்கும் என்று சொல்லி இந்த நாளை குறித்து அங்கலாய்க்கிற பிள்ளைகளை உடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நீங்க செய்ய போறதற்காக நன்றி. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. இப்படி துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும்.
ஆமென்,
உங்களுடைய எதிர்பார்ப்புகளை என் ஆண்டவர் நீர் நிறைவேற்றி முடிப்பீராக. நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உடைய சமூகம் தாங்கட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். விசேஷமாய் இந்த சனிக்கிழமை நடக்கிற திறப்பில் ஆறு மணி நேர ஜெபத்திற்கு நீங்கள் குடும்பமாய் வாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற விடுதலையை அந்த நாளில் நீங்கள் பெற்றுக்கொண்டு செல்லலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களை அழைத்து வாருங்கள். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.